மறைவு ஸ்தானத்தில் லக்னாதிபதி இருந்தால் ஜாதகத்தை லக்னம் பொருத்தம் பார்க்கக்கூடாது, ராசி பொருத்தம் பார்க்க வேண்டும் என்பது உண்மையா சார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க.
அது கிடையாதுங்க. ஜாதக பொருத்தம் பார்க்கணும். லக்ன பொருத்தங்கிறதும் ராசி பொருத்தங்கிறதும் சுக்கிர பொருத்தங்கிறதும் 3 பொருத்தமும் பார்க்கணும் திருமண பொருத்தத்துக்கு. இது தவறான கருத்து. தயவு செய்து நீங்கள் ஜாதக பொருத்தம் பாருங்க. லக்னாதிபதி மறைவெல்லாம் மறைவல்ல. பாவகிரகம் சூரியன், செவ்வாய், ராகு, கேது, சனி 3, 6, 8, 12 இருந்தாலும் அது யோகம். சுபகிரகம் வந்து 3, 6, 8, 12 இருந்து நீச்சமாயிருந்தோ அல்லது பகை பெற்றிருந்தோ அதுவும் யோகம். அதனால லக்ன பொருத்தம் ஜாதக பொருத்தம் பார்க்கணும், பார்க்கணும், பார்க்கணும். ராசி பொருத்தங்கிறது பொய், இது தவறு. ராசி பொருத்தங்கிறது நட்சத்திர பொருத்தம் மட்டும்தான். ஜாதக பொருத்தம் தான் உண்மை, உண்மை, உண்மை. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நாங்கள் பண்ணுற ப்ரோக்ராம் ஷேர் பண்ணுங்கள். Thank you.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Krish Good Man channel. இந்த சேனலில் ஜோசியை பற்றிய தகவல்களும் ஆன்மீக பற்றிய தகவல்களும் போட்டுட்ருக்குறோம். முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளேலிஸ்ட்டில் வந்து ஜோசியம் பற்றிய தகவல்கள், தசாபுத்தி பலன்கள், அப்புறம் லக்ன பலன்கள் இதெல்லாம் போட்டிருக்கிறோம். முடிஞ்சால் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. நாங்கள் வாரம் ஒரு முறை யூடியூப்பில் லைவ் ஃப்ரீயாக அஸ்ட்ராலஜி சொல்லிகிட்ருக்குறோம். அதாவது இலவசமாக ஜோதிடம் சொல்லிகிட்ருக்குறோம். வாரம் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம், ஃப்ரீயாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிங்கன்னா உங்களை மாதிரி ஜோசியத்தை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ போய் சென்றடையும். இந்த வீடியோ ஏதாவது பிரயோஜனமாக இருக்குதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். ஏதாச்சும் குறை நேரம் இருந்துச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாச்சும் சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் பதில் சொல்லுவோம். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.